தமிழக வெற்றி கழகம் TVK இந்த கட்சி ஸ்டார்டிங்கில் ஸ்டார்ட் பண்ணும்போது ஏதோ சும்மா அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி இந்த கட்சி ஒவ்வொரு நாளும் அதோட வளர்ச்சி அப்படிங்கிறது எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி இந்த கட்சியுடைய ஒரு பாடலையும் மற்றும் சின்னத்தையும் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த லான்ச்சஸ் அப்படிங்கிறது நிறைய பேர் மரணமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்தளவுக்கு இவர்கள் ரசிகர்கள் பட்டாலும் அதே போல் இவர் கட்சிக்காக தொண்டர்களும் பட்டாலும் அதிகமாக ஆகிட்டு இருக்கு. அந்த வகையில் இனிமேல் மற்ற கட்சிகள் விட இவருடைய கட்சியுடைய கொடி அப்படிங்கிறது ரொம்பவே ஹைட்டாக பறக்கணும் அப்படிங்கிற மாதிரி கூட ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க. எந்தெந்த ஊரில் எந்தெந்த மாவட்டத்தில் இந்த மாதிரி கொடியெல்லாம் பறக்கணும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்களாம். மேலும் இது வரைக்கும் நீங்கள் TVK கட்சியில் இன்னும் ஜாயின் பண்ணலை, ஏன்னா நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க, சிலருக்கு இந்த வாட்ஸ்அப் ஒர்க் ஆகலை. பட் இப்போ பார்த்தீங்கன்னா TVK ஃபேமிலி அப்படிங்கிற ஒரு வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட் மூலிமா தாராளமாக நீங்கள் உங்களுடைய ஃபோன் நம்பர் கொடுத்து ஓடிபி ரிசீவ் ஆகும். அடுத்து அவங்க கேட்குற அந்த ஓட்டர் ஐடியை கொடுத்து நீங்கள் தாராளமாக அதில் ரிஜிஸ்டர் பண்ணி நீங்களும் இந்த TVK கட்சியில் ஜாயின் பண்ணிக்க முடியும். அந்த ஒரு லிங்க்கை வீடியோ கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மேலும் இந்த ஒரு கட்சியோடைய பாடல் அப்படிங்கிறது கண்டிப்பாக ரொம்பவே சூப்பராக தான் இருக்குது. லிரிக்ஸ் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக வாய்ப்புகள் நிறையவே இருந்துகிட்ருக்கு. ஸோ நம்ம எல்லாம் சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக விஜயனாவும் ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர் ஆவார். இதனால் நம்மளுடைய தமிழ்நாடு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் அப்படின்னு சொல்ல முடியும்.